Hello friends, welcome back to my channel elam cooking. நம்ம இன்றைக்கி சப்பாத்தி, இட்லி, தோசை கூடலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான கிரேவி எப்படி பண்ணலாம்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் சூடுபடுத்திக்கோங்க. பேனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. அடுத்தது 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு துண்டு பட்டை, 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அடுத்தது 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இது நம்ம வந்து வதக்கிட்டு அரைக்க தான் போகிறோம். அதனால் ரொம்ப பொடியாக கட் பண்ணணும் அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு கட் பண்ணாலே போதும். அடுத்தது ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா வதங்குற முடிக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதை அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். வெங்காயம் தக்காளி நல்லா ஆறிடுச்சு. அதை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்க்காமலே அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சி ஓகே. இது அப்படியே ஒரு ஓரம் இருக்கட்டும். அடுத்தது மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் 1 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. அடுத்தது 1 டீஸ்பூன் கசகசாவை 15 நிமிஷத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்தது 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ தண்ணி சேர்த்து நம்ம இதை ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது அப்படி ஒரு ஓரம் இருக்கட்டும். அடுத்தது கிரேவி செய்யறதுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் சூடுபடுத்திக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு பிரிஞ்சலை சேர்த்துக்கோங்க. அடுத்தது 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. அடுத்தது 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. அடுத்தது இது கூட நம்ம தக்காளி சேர்த்துடலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி வந்து சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி வந்து பாருங்கள் நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. அடுத்தது இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இந்த சமயத்தில் அடுப்பை வந்து நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்தது இது கூட மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
மசாலாவோட பச்சை வாசனை முழுமையாக போயிடுச்சு. அடுத்தது இது கூட கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். அடுத்தது கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நான் ஸ்டார்டிங்கில் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன், வேணும்னா அப்புறமா சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. இப்போ இது மூடி போட்டு மூடி ஒரு 5 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு, நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை இது கூட சேர்த்துடலாம். தேங்காய் சேர்த்ததுமே நல்லா கெட்டியாகும், அதனால் தண்ணி வந்து கொஞ்சம் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் வரைக்கும் நம்ம இதை கொதிக்க வச்சிடலாம். 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. பாருங்கள், கிரேவி வந்து நல்லா கட்டி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், சூப்பரான கிரேவி நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபிஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்டு வீடியோஸ் எல்லாமே கீழே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, வேணும்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you. Bye.